அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மானிட உடல் என்பது கிடத்தற்கரிய பரிவு பிறவி என்று நமது முன்னோர்கள், தமிழக பழமையான ஞானிகள் கூறுவதை கேட்டுள்ளோம். கிடத்தற்கரிய பிறவி மானிட பிறவி. இந்த மானிட உடல் என்பது லேசு லகுவில் அழியக்கூடாதது, இறப்பு ஏற்படக்கூடாதது. அந்த அமைப்பில்தான் ஆதியில் மானிட உடல் அமைக்கப்பட்டது. இந்த மானிட உடலை ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால், நான் அப்படித்தான் முன்பு கேள்விப்பட்டேன், பல செல்கள் ஆனதுதான் ஒரு உறுப்பு, பல உறுப்புகள் ஆனதுதான் உடல். ஆக பல செல்களானதான் உறுப்பு, பல உறுப்புகளானதான் உடல். உடல் என்பால் மானிட உடலோ அல்லது விலங்கு உடலோ பறவை உடலோ எதுவாக இருக்கட்டும், உயிரின உடல். ஆனால் இன்றைய காலத்தில் மனிதது உடலிலுள்ள செல்கள் பெரும்பாலும் செயலிழந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு சில செல்கள் இயங்குவதால் தான் இந்த அளவிற்காவது மானிட உடலில் நினைவாற்றல் சக்தியும் உடல்நலமும் உள்ளது. இல்லை என்றால் நிச்சயம் கிடையாது. ஆனால் நமது மானிட உடலில் உள்ள அனைத்து செல்களும் செயல்படாது, உறங்காது, விழிப்பு நிலையில் செயல்பட ஆரம்பித்து விட்டால் கணினி பொறியோடு மிகுந்த ஒரு கணினியை மானிட உடலில் அல்லது உயிரின உடலில் மூளையில் அமைந்துள்ளது. ஆக மூளையில் உள்ள செல்களெல்லாம் இயங்குவதற்கு உரிய அதற்குரிய உரிய உணவு கொடுத்தால்தான் அந்த செல்கள் திறமையாக விழிப்பு நிலையில், உறங்காத நிலையில், உயிர் நிலையில் இயங்கி நினைவாற்றலும் பெருகும், உடல் நலமும் உடல் நலமும் கெட்டும். அப்படியென்றால் சமைத்து உண்பதால் தான் மனித செல்கள், அநேக செல்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றன, விழிப்பு நிலையில் இல்லாமல் இருக்கின்றன. நாம் மெல்ல மெல்ல உடல்நலத்துக்காகவோ அல்லது ஆயுள் நீடிப்புக்கோ மட்டுமல்லாமல் நமது செல்கள் உறங்காது நன்றாக விழிப்பு நிலையில் இயங்க வேண்டும், செம்மையாக இயங்க வேண்டும் என்பதற்காவது நாம் நமது உணவில் மனித உணவாகிய தேங்காய் பழங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது தவிர ரெண்டாம் பட்சம்தான் இதர பச்சை உணவுகள், ரா ஃபுட்டு. மனிதனுக்குரிய உணவு தேங்காயும் பழ வகைகளும் தான். அதற்கு அடுத்தபடியாக தான் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, அக்ரூட் பருப்பு, பிஸ்தா பருப்பு. பாதாம் முந்திரி கூட வறுத்து தான் வருது. பிஸ்தாவும் பச்சை பருப்பு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் பிஸ்தாவும் உப்பு போட்டு ஏதோ ப்ராசஸ் பண்ணி தான் வருது. பச்சை பருப்பு என்று கேட்டால் நான் சில கடையில் பிஸ்தா பருப்பு கூட்டை உடைச்சி உப்பு இல்லாமல் அப்படியே கொடுக்கின்றார்கள். கேட்டால் உப்பு உப்பு இல்லாத பிஸ்தா பருப்பு, சால்ட்னஸ் பிஸ்தா நட்டுன்னு கேட்டால் கொடுக்குறாங்க சேலம் மாதிரி பெரிய நகரங்களில். அந்த மாதிரி. ஆகவே நமது குழுவில் அன்பர்கள் யார் ஒருவர் விழிப்புணர்வுடன் இருக்கிறார்களோ அவர்கள் தங்களது உணவில் பெரும்பாலும் பழங்கள், அதில் தேங்காயும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாய்ப்பு உள்ள பொழுதுதான் தெங்கம்பழம்தான். நான் ஏற்கனவே கூறுகின்றேன், நான்கு பழங்கள் முக்கனியில் நான்கு கனி. முதல் கனி தெங்கம்பழம், அதுதான் விளைஞ்ச தேங்காய் பழம். ரெண்டாவது கனி வாழை, மூணாவது கனி மா, நாலாவது கனி பலா. இதர கனிகள் அதற்கப்புறம்தான். எனவே நமது குழுக்குள்ள அன்பர்களில் யார் ஒருவர் மிக நுண்ணுணர்வோடு இருக்கிறார்களோ அவர்களாவது இப்பொழுது நான் கூறுகின்ற கருத்துக்களை அதிகபட்சம் கடைபிடித்தால், உணவில் மேற்கொண்டால் மிகவும் நல்லது.